ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் periyazhwar திருமொழியான மூன்றாம் பத்தில் ஐந்தாம் திருமொழியில் ஒன்பதாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். வன் பேய் முலை உண்டது ஓர்வாய் உடையன் வன் தூண் என நின்றது ஓர் வன் பரத்தை தன் பேர் இட்டு கொண்டு தரணி தன்னில் தாமோதரன் தாங்கு தடவரைதான் முன்பே வழிகாட்ட முசுகணங்கள் முதுகிற் பெய்து தம் உடை குட்டன்களை கொம்பு ஏற்றி இருந்து குதி பயிற்றும் கோவர்தனம் என்னும் கொற்றக் குடையே. பூதனை பேயின் முலை உண்ட வாயை உடைய தாமோதரன் பெரும் பாரத்தை தாங்கி நிற்கும் ஒரு வலிய தூணை போல Govarthanan என்னும் தன் பெயரை இட்டு கொண்டு தாங்கிய பெரிய மலையில் பெண் குரங்குகள் குதிக்கும் விதத்தை காட்ட தத்தம் குட்டிகளை முதுகிலே கட்டி கொண்டு போய் மரத்தின் மீது ஏறி கொம்புக்கு கொம்பு தாவி குதிப்பதை அக்குட்டிகளுக்குச் செய்து காட்டி பயிற்றும் காட்சி கொண்ட கோவர்தன மலை வெற்றி கொடையாகும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்சச்சாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.